ராமராமா. பிருகுவாசரஹ வெள்ளிக்கிழமை 2/1/2026 விஸ்வாவசு வருடம் மார்கழி மாசம் 18ஆம் தேதி சுக்லபக்ஷ சதுர்தசி திதி மாலை 6 மணி 10 நிமிடம் வரை. பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். யோகா சுப்ர யோகா. கரணம் கரஜ கரணம். பௌர்ணமி விரதம் இன்னைக்கு விசேஷமாக இன்றைய இரவு ஆருத்ரா அபிஷேகம் அப்படின்னு விசேஷமாக நடராஜாவுக்கு அபிஷேக வைபவங்கள் நடைபெறும். ராகு காலம் இன்னைக்கு காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை.
இன்று இரவு ஆருத்ரா அபிஷேகம், நாளைய தினம் அதிகாலை ஆருத்ரா தரிசனம் செய்வதன் சிறப்பு என்ன?
ஆர்த்ரா என்று ஒரு நட்சத்திரத்திற்கு பேரு. 27 நட்சத்திரத்துல 2 நட்சத்திரத்துக்கு தான் திரு திரு அப்படின்னு மரியாதைக்குரியதான சொல்லை சேர்த்து குறிப்பிடுகிறோம். ஒன்னு திருவோணம், மற்றொன்று திருவாதிரை. இந்த திருவோணம் அப்படிங்கிறது பெருமாளுடைய நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம், அதுக்கு திரு அப்படின்னு சேர்த்துக்கிறோம். அதே மாதிரி இந்த ஆர்திரான்னு சொல்லக்கூடிய திருவாதிரை பரமேஸ்வரனுடைய நட்சத்திரம், அதனால திரு என்று சேர்க்கப்பட்டிருக்கிறது. பரமேஸ்வரனை பூஜிக்க வேண்டியதான நாள் விசேஷமாக தில்லை நடராஜா தரிசனாதப்ரசதசி அப்படின்னு சாஸ்திரம் சொல்லித்து, பார்த்த மாத்திரத்தில் முக்தி. நடராஜாவை தரிசனம் பண்ணினாலே முக்தி. எப்பேற்பட்டவனவன் அப்படின்னார் அப்ரசதசி. அப்ரஹா அப்படின்னா ஆகாசத்துக்கு பேர், அப்ரம் அப்படின்னா ஆகாசத்துக்கு பேரு. ஆகாசம் மாதிரி எல்லா இடத்துலையும் வியாபித்திருப்பவன் அந்த நடராஜா. அவரை அப்படி தரிசனம் பண்றது அப்படின்னா அந்த ஞானத்தை அடையிறது, பிரம்ம ஞானம், அதுதான் பரமாத்ம தரிசனம். இந்த தரிசன மாத்திரத்தினால நடராஜாவை அப்படி தரிசனம் பண்ற மாத்திரத்தினால முக்தி அளிக்கிறார் நடராஜா. நடராஜாவுக்கு அபிஷேகங்கள் வைபவமாக நடைபெறும் இன்றைய தினம். முடிந்த அளவில் நாம் நடராஜாவினுடைய சேவையில ஈடுபடணும். கோவில்ல போய் நெய் விளக்கு ஏத்துறதுக்கு முயற்சிக்கணும், நெய் வாங்கி கொடுக்கணும். கஷ்டங்கள் எல்லாரும் தீர்ந்துரும். நெய் விளக்கு ஏத்தினா அனைத்து கஷ்டங்களும் ஓடியே போயிடும். கோவில்ல போய் திருப்பணிகள் செய்யணும், கூட்டணும், குப்பையெல்லாம் கூட்டணும், வளர்ந்திருக்கிற புல்லெல்லாம் புடுங்கி போடணும். இந்த மாதிரி நாம் சேவை செய்ய முயற்சிக்க வேண்டும். இதுதான் பிரஜைகளுக்கு நாம் செய்யும் சேவை தான் ஈசனின் சேவை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பரமேஸ்வரனை ஆராதிச்சு இந்த ஆர்திரா தரிசனத்தை வைபவமாக நாம் கொண்டாட வேண்டும் அப்படின்னு தெரிவிக்கிறோம். ராம் ராம்.